Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த செம்பருத்தி செடியோட வரலாறு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னோட சேனல்ல முதல் முதலா அந்த செம்பருத்தி செடியோட வீடியோ நான் போட்டிருக்கேன். ஜனவரி 2022 1ஆம் தேதி செம்பருத்தி செடியை எங்க அக்கா மகன் எனக்கு கொண்டு வந்து கொடுத்தான். என்னுடைய கணவருடைய ஞாபகமா நான் அதை மோகன சுந்தரன் பேர் வச்சிருந்தேன். அந்த செடியில எப்பெல்லாம் பூ பூக்குதோ அப்பெல்லாம் அதுக்கு முன்னால நின்று நான் ஒரு வீடியோ எடுப்பேன். அதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. அந்த செடி பூத்த முதல் பூ அதையும் நான் ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு நாள் தொட்டியில இருந்த செடி ரொம்ப வாடி போனதால அந்த செடியை எடுத்து போய் பூமியில நான் கீழே நட்டு வச்சேன். வாடி போன செடியை பூமியில் நட்டு வச்சு மீண்டும் துளிர் விட்ட போது அழகான வாழ்க்கை வாழ்ந்திருந்தால் நினைவுகள் ஒவ்வொன்றும் அழகாக இருக்கும். இந்த சாரி அவங்க எனக்கு முதல் முதலா வாங்கி கொடுத்த சாரி. இந்த மோதிரம் அவங்க எனக்கு முதல் முதலா வாங்கி போட்ட மோதிரம். இந்த பூ பூக்கும் போது, ஒவ்வொரு பூ பூக்கும் போதும் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்திடல். நல்லது செய்தா நல்லது நடக்கும், நல்லது நினைத்தா நல்லது நடக்கும். அது நிச்சயமாக இல்லை. ஏன்னா நல்லது செய்யறவங்களுக்கு தான் எப்பயுமே கெட்டது நடக்கும். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, நல்லது செய்யறவங்களுக்கு என்ன கெடுதல் நடந்தாலும் அதை பாசிட்டிவா கொண்டு போயிடுவாங்க. இதே கெடுதல் செய்யறவங்களுக்கு கெடுதல் நடந்தா மேல அவங்க கெடுதல் தான் செய்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.